ஸோ நான் 11th 6 வந்து போயிருந்தேன். அப்போ போயிருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 46 தான் வெயிட் இருந்தது. ஹெச்பி லெவல் வந்து பார்த்திங்கன்னா 7.4 வந்து தான் இருந்தது. 7.4 தான் வந்து இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்ஜெக்ஷன் போடணும்னு சொன்னதுமே ரொம்ப வந்துட்டு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பார்த்திங்கன்னா 11 தான் அனிமியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மார்க் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அதுலேயே எனக்கு வந்து ரொம்ப ஃபியர் வந்து வந்துருச்சு. என்னடா ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நோட்டுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி எனக்கு மார்க் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஏன்னா வந்துட்டு ரொம்ப பிளட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால. ஸோ நெக்ஸ்ட்டு நான் வந்து ஜூலை 2 போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஜூனு 11 6th. So இது வந்து பார்த்திங்கன்னா 7th month. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு Hemoglobin level வந்து 11.3 வந்து increase ஆகிருக்கு. ஸோ எனக்கு நல்லாவே increase ஆகிருக்கு. இந்த ஃபுட்டு மூலியமாக தான் நான் வந்துட்டு நல்லா increase பண்ணிட்டேன். ஸோ இது பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக வந்துருந்தது. டாக்டர் ஓகேம்மா, நீங்கள் வந்துட்டு இன்ஜெக்ஷனோ பிளட்டோ போட வேண்டிய அவசியம் இருக்காது, நீங்கள் வந்துட்டு இதையே கண்டினியூ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நிம்மதியாகவே வந்து இருக்குது.
Hi friends, welcome to Akchu Lifestyle. So இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து எப்படி வந்து Hemoglobin level வந்து ஹெச்பி லெவல் வந்து increase பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் ப்ரூஃபோடையே வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வந்து 6 மந்த் இருக்கும்போது நான் வந்து செக்கப் போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஹெச்பி லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. அதனால வந்து இன்ஜெக்ஷன் போடணும், இல்லை அப்படின்னா பிளட்டு கம்பல்சரி ஏற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் வந்துட்டு எனக்கு ரொம்ப பயம். ஸோ நான் வந்து இன்ஜெக்ஷன் போடுறதுக்கோ பிளட்டு ஏற்றுறதுக்கோ எனக்கு வந்து விருப்பம் இல்லை. ஸோ அதனால் இந்த ஒரு மந்த்து மட்டும் இருக்கட்டும், நெக்ஸ்ட் மந்த்து 7th வந்து நம்ம பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் நமக்கு increase ஆகலை அப்படின்னா இன்ஜெக்ஷன் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்து இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த டாக்டர்கிட்டையும் நர்ஸ்கிட்டையும் பேசிட்டு அவங்க வந்து ரொம்ப திட்டினாங்க. ஸோ நீங்கள் இப்படியே பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து பிரச்சனை, ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக இன்ஜெக்ஷன் போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இந்த 1 மந்த்து மட்டும் விடுங்க, நான் நெக்ஸ்ட் மந்த்து கண்டிப்பாக கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 1 மந்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணேன், நான் எப்படி increase பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து 12 இருந்தது, 12 பாயிண்ட் சம்திங் இருந்தது. ஸோ நான் வந்து டெஸ்ட் பண்ணும்போது, ப்ரெக்னன்சி டெஸ்ட் பண்ணும்போது, அதுக்கப்புறமா வந்துட்டு 9.5 அந்த மாதிரி இருந்தது 3 மந்த்ஸில் வந்து பண்ணும்போது. அதுக்கப்புறம் நான் 6th பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா 7 தான் இருந்தது, 7.4 வந்து இருந்தது. ஸோ ஆனால் இப்போ நான் வந்து டெஸ்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வீக்ஸ் இருக்கும், 4 வீக்ஸ் கூட கம்ப்ளீட் ஆகலை, 3 வீக்ஸ் தான் இருக்கும். நான் எடுத்துக்கிட்ட ஃபுட்டுனால நான் எவ்வளோ increase பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 7.4லேருந்து 11 பாயிண்ட் வந்து நான் increase பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்துட்டு 11.3 வந்து increase பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா அதை வந்து கண்டினியூஸாக நான் ஃபாலோ பண்ணேன் அப்படின்றதுனால எனக்கு வந்து நல்லா increase ஆச்சு. அது ப்ரெக்னன்சி டைமில் வந்து நம்ம இன்ஜெக்ஷன்லாம் போட்டுட்டு பிளட்டெல்லாம் வந்து ஏற்றிட்டு இருக்கிறது எனக்கு வந்து ரொம்ப ஒரு பயமான ஒரு விஷயமா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் நான் அதை வந்துட்டு வேண்டாம், அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து ஃபுட்டில் வந்து increase பண்ணிக்கலாம், இன்னும் டைம் இருக்குது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து increase பண்ணுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுட் எல்லாமே வந்துட்டு நல்ல ஃபுட் எல்லாமே சாப்பிட ஆரம்பித்தேன். அயன் ஃபுட்டு, அதுக்கப்புறம் கால்சியம் எல்லாமே வந்துட்டு பிளட்டு வந்து எப்படி increase ஆகுதோ அந்த ஃபுட்டெல்லாம் வந்து நான் சாப்பிட்றதுக்கு ஆரம்பித்தேன். ஸோ என்னெல்லாம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து காலையில் எந்திரிச்சதுமே வந்துட்டு கருப்பு திராட்சை இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்துட்டு நைட்டே வந்து ஊற வச்சிருவேன், தண்ணியில் போட்டு ஊற வச்சிருவேன். ஸோ ஒரு 10 திராட்சை வந்து எடுத்து ஊற வச்சிருவேன். ஊற வச்சுட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த திராட்சையும் பாதாமும் வந்து சாப்பிட்ருவேன். 5 பாதாம் வந்து ஊற வச்சுருப்பேன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கருப்பு திராட்சை அதுக்கு வந்து நல்லா வந்து பிளட்டு வந்து increase ஆகும். ஸோ அதனால் அந்த கருப்பு திராட்சை வந்து ரெகுலராக வந்து எடுத்துக்கிட்டேன். டெய்லியுமே வந்துட்டு கருப்பு திராட்சையை சாப்பிடுவேன். ஃபஸ்ட்டு அந்த தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கருப்பு திராட்சை வந்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சூப் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்துட்டு ஒரு நாள் எடுத்துக்கிடுவேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துட்டு கொஞ்சமாக சீரகம், மிளகு, அதுக்கப்புறமா 4-5 பல் பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு 4-5 சின்ன வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கீரை சத்தெல்லாம் இறங்கினதுக்கப்புறம் தண்டோடே போட்டுக்கலாம். ஸோ நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வடிகட்டி நம்ம வந்து குடிச்சிக்கலாம். அரைச்சி குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன், பட் எனக்கு வாமிட் வர மாதிரி இருந்ததுனால ஃபில்ட்ரு மட்டும் பண்ணி அப்படியே வந்து குடிச்சிட்டு இருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா நான் ரெகுலராகவே எடுத்துக்கிட்டேன்னு சொல்லலாம். ஒரு நாள் வந்துட்டு முருங்கைக்கீரை சூப்புனா ஈவினிங் டைமில், பகலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து beetroot juice. So beetroot juice வந்து மெயினாக ஒரு பீட்ரூட் வந்து எடுத்துக்கிடுவேன். அந்த பீட்ரூட்டை கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அரை கிளாஸ் மட்டும்தான் ஆட் பண்ணுவேன். ஸோ அந்த பீட்ரூட்டில் இருக்க அந்த தண்ணியவே வந்து சேர்த்துக்கலாம். பால், சர்க்கரை எதுவுமே வந்து ஆட் பண்ணிக்க மாட்டேன். அப்படியே ராவாக வந்துட்டு குடிக்கணும் அப்படின்றதுனால அந்த பீட்ரூட்டை நல்லா வந்துட்டு நான் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சமாக அரை கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா அடிச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணி அதை வந்து குடிச்சிக்கிடுவேன். ஸோ மார்னிங் பீட்ரூட் ஜூஸ் குடித்தேன் அப்படின்னா மறுநாள் வந்துட்டு நான் இந்த முருங்கைக்கீரை சூப்பு வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம பீட்ரூட் ஜூஸ் தொடர்ந்து வந்து எடுத்துக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு நாள் இது, ஒரு நாள் அது, ஒரு நாள் இது பீட்ரூட் ஜூஸ், ஒரு நாள் முருங்கைக்கீரை சூப்பு. ஸோ இந்த மாதிரி மாற்றி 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 எடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் நல்லா வந்துட்டு எனக்கே வந்து தெரிஞ்சுது. ஸோ நம்ம ஓகே, இப்போ பிளட்டு வந்து ஓரளவுக்கு increase ஆகிருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பழம் இருக்கு இல்லையா, ஸோ நமக்கு காயாக கிடச்சிது அப்படின்னா கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வந்து கிடைக்கல அப்படின்னா அந்த பழம் இருக்கு இல்லையா, அத்திப்பழம் காஞ்சி ட்ரையாக வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ சூப்பர் மார்க்கெட்லலாம் நமக்கு வந்து கிடைக்கும், ட்ரை ஃப்ரூட்ஸ் கடையெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அந்த அத்திப்பழத்தை வந்துட்டு டெய்லி 3 சாப்பிடுங்க. 3 இல்லைன்னா 5 கூட சாப்பிடலாம். நான் வந்து டெய்லி 3 வந்து சாப்பிட்டேன். அத்திப்பழம் 3, அதுக்கப்புறமா டேட்ஸ் வந்து 3 எடுத்துக்கிடுவேன். கொஞ்சமாக வந்து வால்நட் எடுத்துக்கிடுவேன். ஸோ இதை ஒரு பாக்ஸில் போட்டுட்டு அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் காலையில் டைமில் வந்துட்டு ஒரு 11 மணி போல் வந்து சாப்பிட ஆரம்பித்தேன். டெய்லியுமே சாப்பிட்டேன் அத்திப்பழம். அதுக்கப்புறம் இது டேட்ஸு, அதுக்கப்புறமா வால்நட், இது மூணு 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 வந்து எடுத்துக்கிடுவேன். டேட்ஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறுசாக இருந்தது அப்படின்னா வந்து 5 எடுத்துக்கிடுவேன். கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக இருந்தது அப்படின்னா நான் வந்துட்டு 3 மட்டும் எடுத்துக்குவேன். ஸோ நம்ம வந்துட்டு 3 அத்திப்பழம், 3 டேட்ஸு இந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னாலே நல்லா டெய்லி சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து பிளட் increase ஆகும். நான்வெஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈரல், அதுக்கப்புறமா சுவரட்டின்னு வந்து கிடைக்கும் நான்வெஜ் கடையில் வந்துட்டு கறிக்கடையிலலாம் கிடைக்கும். அது வந்து சாப்பிட்லாம், நல்லா சுட்டு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா அதை கிரேவி மாதிரி வதக்கி சாப்பிட்லாம். எனக்கு நான்வெஜ் சுத்தமாக சேராது அப்படின்றதுனால நான் வந்துட்டு கொஞ்சமாக சாறு மட்டும் ஊற்றி சாப்பிட்டுக்குருவேன். பட் அதை வந்து கிரேவியாக எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் செஞ்சு சமைக்கிறது சாப்பிட்றது வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்றதுனால நான் வந்து நான்வெஜ்ஜில் அந்த ஈரல் சுவரொட்டி வந்து சாப்பிடல. கடையில் போனால் மோஸ்ட்லி நான் வந்து வாங்கி சாப்பிட்டுக்குவேன். ஈரல் கிரேவி, அதுக்கப்புறமா சுவரொட்டி வந்து சாப்பிட்டுக்கிருவேன். ஸோ நான் அப்படி வாரத்தில் ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுவரொட்டி ஈரல் வந்து கடையில் வந்து சாப்பிட்டுக்கிருவேன். நான் வந்து செஞ்சு சாப்பிட மாட்டேன், எனக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்காது அப்படின்றதுனால. ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டை வந்துட்டு நமக்கு ஜூஸாக குடிக்க பிடிக்கல, பச்சையாக இருக்குது, ஸ்மெல்லு வந்து எனக்கு ஒத்துக்கலை, வாமிட் வருது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதை நல்லா பொரியல் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ஜூஸில் இருக்க அந்த டக்குன்னு நமக்கு கிடைக்கிற அந்த Hemoglobin level வந்துட்டு நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கிடைக்காது. ஆனால் நான் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு பொரியல் பண்ணி தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ ஸ்மெல்லு வந்து பிடிக்கல பிடிக்கல, அப்புறம் என்ன ஆனாலும் பரவாயில்ல நம்ம வந்துட்டு ஜூஸே குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க ஆரம்பித்தேன். டெய்லி ஒரு நாள் இது, ஒரு நாள் வந்து சூப்பு இந்த மாதிரி குடிக்க ஆரம்பித்தேன். நான் வந்துட்டு 3 வீக்ஸ் தான் இருக்கும் நான் கண்டினியூஸாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணங்காட்டி எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து increase ஆகிருக்கு. ஸோ டாக்டர் வந்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. சரி, இது வந்துட்டு நீங்கள் ஃபுட்டுனால increase பண்ணியிருக்கீங்க, பட் இதை வந்துட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே போங்க. நீங்கள் ஃபுட்டை வந்து ஓகே ஏறிடுச்சு அப்படின்னு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இப்போ என்னெல்லாம் ஃபுட் எடுத்துகிட்டு இருக்கீங்களோ அதை வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிகிட்டே போங்க. ஒரு 2 மந்த்ஸுக்கு 8 to 9த்துக்கு வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இப்படியே சாப்பிட்டுட்டே போனீங்கன்னா உங்களுக்கு அதே லெவல் வந்து increase ஆகிட்டே தான் இருக்கும், அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ எனக்கு பிளட் டெஸ்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயமாகவே இருந்தது. ஸோ என்ன ரிசல்ட் வரும், நம்ம கம்மி ஆகாது, பட் அதே லெவலில் இருக்குதா இல்லை increase ஆகிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு நல்லா increase ஆகிருந்துச்சு. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பி. ரிசல்ட் வர வரைக்குமே ஒரு பயம் வந்து இருந்துச்சு, பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ ப்ரெக்னன்சி டைம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த டைமில் வந்துட்டு பிளட்டு வந்து நமக்கு குறையிறது வந்து பார்த்திங்கன்னா காமன் தான். அது ஒரு செகண்ட் பேபிக்கு அப்படிங்கும்போது செகண்ட் பேபி கண்டிப்பாக வந்து கம்மி ஆகும். நம்ம வந்துட்டு ஃபுட்டு மூலமாக வந்துட்டு மோஸ்ட்லி increase பண்ணிக்கலாம். ஸோ சடனாக சொல்லிட்டாங்க நம்ம வந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம் இல்லை பிளட்டு வந்து ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து நீங்கள் உடனே வந்து அதை சஜஷன் பண்ண வேண்டாம். டாக்டர் சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்க வேண்டாம். உடனே நீங்கள் ஃபுட்டை வந்து கொஞ்சம் டைம் இருக்கும்போது 9th month ஸ்டார்டிங்கில் இருந்தால் கூட உங்களுக்கு நீங்கள் ஃபுட்டுலேயே வந்து increase பண்ணிக்கலாம். 8th வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ வந்து பிளட்டு வந்து கம்மியாக இருக்குன்னு தோணுதோ அப்போ இருந்தே நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு increase ஆகும். நான்வெஜ்ஜில் மட்டன் வந்து நல்லா சாப்பிடுங்க, ஈரல் சாப்பிடுங்க. இதெல்லாம் சாப்பிட்டா கண்டிப்பாக வந்து பிளட் increase ஆகும். காயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வந்து நான் மாதுளம்பழம், மெயினாக மாதுளம்பழம் சாப்பிட்டேன். ஈவினிங் டைமில் தான் சாப்பிடுவேன். ஸோ ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு டைம் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். இந்த டைமில் இது சாப்பிட்ணும். மார்னிங் டைமில் ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா ஒரு 11 மணி போல் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு திராட்சை மார்னிங் டைம் எந்ததுமே சாப்பிடுவேன். அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு பீட்ரூட் ஜூஸ் வந்து குடித்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து இந்த அத்திப்பழம், டேட்ஸ் இது வந்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் நான் அது குடித்தேன் அப்படின்னா லஞ்ச் முடிச்சுட்டு மறுநாள் வந்து முருங்கைக்கீரை சூப்பு வந்து ஈவினிங் டைமில் தான் போட்டு குடிப்பேன். அதுக்கப்புறம் ஒரு 5 o'clock இந்த மாதிரி இருக்கும்போது மாதுளம்பழம் வந்து சாப்பிடுவேன். டெய்லி மாதுளம்பழம் சாப்பிட்டேன். 3 வீக்ஸ் கண்டினியூஸாக வந்து மாதுளம்பழம் சாப்பிட்டேன். அதுக்கு முன்னாடிலாம் நான் மாதுளம்பழம் சாப்பிடவே இல்லை. உரிச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வந்து சோம்பேறித்தனமாக இருக்குன்றதுனால அதுக்கு முன்னாடி நான் சாப்பிடவே இல்லை. பிளட்டு எப்போ கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்களோ அப்போ இருந்து தான் அந்த ஃபுட்டெல்லாம் வந்து ரெகுலராக அப்படியே எடுக்கிறதுக்கு ஆரம்பித்தேன். எனக்கு நல்லாவே வந்து increase ஆயிருச்சு. ஸோ ஆப்பிள் வந்து நல்லா சாப்பிடுங்க. ஆப்பிள் வந்து கண்டிப்பாக வெயிட்டும் போடும், அதே மாதிரி increase ஆகும். டேப்லெட், அயன் டேப்லெட் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அயன் டேப்லெட்டை வந்து பிளட்டு வந்து நல்லா increase ஆகும். அயன் டேப்லெட் நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா பிளட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக சான்சஸ் இருக்குது. அதனால் அயன் டேப்லெட் வந்து கண்டினியூஸாக கண்டிப்பாக வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம், இந்த மாதிரி என்ன பழம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அப்பப்போ உங்களுக்கு பிடிச்ச பழம் வந்து தாராளமாக வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து தான் நான் கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணி என்னோடய பிளட் லெவலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவுக்கு நான் நல்லா increase பண்ணிட்டேன். ஸோ இதையே நான் ஃபாலோ பண்ணி ஒரு 2 மந்த்ஸ்க்கு எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னா எனக்கு டெலிவரி டைமில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த ஃபுட்டெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்துட்டு increase ஆக கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. நமக்கு வந்து இன்ஜெக்ஷனே போட்டுக்கலாம், நம்ம பிளட்டே ஏற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் மட்டும் தயவுசெய்து வேண்டாம். ஃபுட்டை ட்ரை பண்ணிவிட்டு நமக்கு ஏறலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு நீங்கள் இன்ஜெக்ஷன் வந்து போட்டுக்கலாம். இன்ஜெக்ஷன் போடுறது தப்பு கிடையாது. பட் நம்ம ட்ரை பண்ணாமல் வந்துட்டு போடுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ நமக்கு தான் அந்த பெயின் எல்லாம் அந்த ஒரு மனசு இல்லாமல் நம்ம வந்து பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த வலி வேதனையோடு எதுக்கு பண்ணணும்? அதனால நம்ம ஃபுட்டு மூலியமாக increase பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதை வந்து நான் ட்ரை பண்ணேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்துட்டு செக்கப் பண்ணதில் வந்து எப்படி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன்ஸ் வந்து காமிச்சிடுறேன். சீட் வந்து காமிச்சேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நம்மளும் சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு இது வந்து உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஃபுட்டில் வந்து இந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா increase ஆக சான்சஸ் இருக்குது. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம ப்ரெக்னன்சி பற்றி பேசலாம். என்னோட செகண்ட் ட்ரைம்ஸ்டர் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து போடுறேன். Thanks for வாட்சிங்.